எந்த கோவிலையும் கடவுள் தரிசனத்திற்கு காசு கொடுத்து போனோம் அப்படிங்கிறது தவறானது. காசு கொடுத்து தரிசனம் பண்ண தேவையே கிடையாது. அந்த மாதிரி பணம் பெறணும் அப்படிங்கிற நோக்கம் அந்த கோயிலுக்கும் கிடையாது. அந்த கோவில் நிர்வாகித்த முன்னோர்களுக்கும் அந்த மாதிரி கிடையாது. எங்கெங்கே கூட்டம் அதிகம், பக்தர் அதிகம் வராங்களோ அவங்ககிட்டேருந்து எப்படி காசை பிடுங்கலாம் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துடன் ஏற்படுத்தியது தான் இந்த சிறப்பு தரிசனம்.
அரசு கையில் ஆலயங்கள் நிகழ்ச்சி வாயிலாக ஸ்ரீ டிவி நேயர்களை சந்திப்பதில் அளவற்ற மகிழ்ச்சி. ஆலய வழிபடுவோர் சங்கத்தின் மூத்த நிர்வாகி திரு கி. நாகராஜன் அவர்கள் நம்மோடு தொடர்ந்து உரையாற்றி வருகிறார். அரசின் கட்டுப்பாட்டில் உள்ள, அதாவது இந்த HRNC கட்டுப்பாட்டில் உள்ள கோவில்களில் நடைபெறக்கூடிய அந்த நிர்வாக சீர்கேடுகளை அவர் தோலுரித்தி காட்டி வருகிறார். இந்த வார நிகழ்ச்சிக்கு ஸ்ரீ டிவி நேயர்கள் சார்பாக அவரை இனிதே வரவேற்கிறேன். வணக்கம் சார்.
நமஸ்காரம்.
சார், இப்போ திருவண்ணாமலை, ராமேஸ்வரம் போன்ற கோவில்களில் பல காலமாக உள்ளூர் மக்கள் அவர்கள் எங்கு எந்த தங்கு தடையும் இன்றி போய் இறைவனை சேவித்து வருவதற்கான ஒரு காலகட்டம் இருந்தது. காலப்போக்கில் அவர்களுக்கான அனுமதி மறுக்கப்பட்டது. இப்போ அவர்களுமே போய் இறைவனை பார்க்க வேண்டும்னா அந்த சிறப்பு கட்டணம் செலுத்தி தான் பார்க்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகி இருக்கிறது. சில வாரங்களுக்கு முன்பு கூட உள்ளூர் மக்கள்கள், அங்கே இருக்கக்கூடிய சில பக்தி இயக்கங்கள் அவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு போராட்டத்தை நடத்தினதை நம்ம பார்த்தோம். ஆனாலும் அரசு இதுக்கெல்லாம் செவி சாய்ப்பதாக அது தெரியவில்லை, HRNC அதிகாரிகள். இப்போ இதுக்கு என்ன சார் பண்றது? அங்கங்கே இருக்கக்கூடிய அந்த உள்ளூர் மக்கள் தான் அந்த திருவிழாக்களை முன்னெடுப்பதற்கு வராங்க, போறாங்க. அவர்களுக்கும் அந்த உள்ளூர் கோவில்களுக்குமே ஒரு மிக நீண்ட தொடர்பு இருக்கும். ஒவ்வொரு குடும்பத்தோடுமே அந்த கோவில்களுக்கு ஒரு தொடர்பு இருக்கும். இப்போ இந்த மாதிரியான சூழ்நிலை எப்படி சார் ஹேண்டில் பண்றது?
இதில் வந்து 3-4 பாயிண்ட்ஸ் இருக்குது. முதல்ல, அந்தந்த கோவில்கள் அந்தந்த சம்பிரதாயங்கள் சார்ந்தவை, அந்தந்த இனங்களில் உள்ள கம்யூனிட்டிஸ், ஜாதிகள் அவங்களே சார்ந்தவை தான் அந்தந்த கோவில்கள். அந்த கோவில்கள் அந்தந்த இடத்தில் உள்ள கம்யூனிட்டிஸ்க்கு நலனுக்காகவே கட்டப்பட்டு பல அறக்கட்டளைகள் உருவாக்கப்பட்டன. இதுதான் சூழ்நிலை ஃபஸ்ட்டு. ரெண்டாவது, எந்த கோவிலையும் கடவுள் தரிசனத்துக்கு காசு கொடுத்து போனோம் அப்படிங்கிறது தவறானது. காசு கொடுத்து தரிசனம் பண்ண தேவையே கிடையாது. அந்த மாதிரி பணம் பெறணும் அப்படிங்கிற நோக்கம் அந்த கோயிலுக்கும் கிடையாது. அந்த கோவில் நிர்வாகித்த முன்னோர்களுக்கும் அந்த மாதிரி கிடையாது. இவங்க முதல்ல சிறப்பு தரிசனம் அப்படின்னு பணம் வாங்குறதே தப்பு. ரெண்டாவது,
இது எந்த காலகட்டத்தில் வந்திருக்கு சார்? இது இந்த பணம் செலுத்தி இறைவனை பார்ப்பது, எக்ஸ்பிரஸ் வேல போய் பார்த்துட்டு வர்றது.
இது வந்து இப்போ எப்போ வந்ததுனாக்க கூட்டம் அதிகமாகும். அப்போ இந்த மாதிரி இதெல்லாம் ஆரம்பத்தில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து திருப்பதியில் அதுக்கு அப்போ வந்து மெட்ராஸ் ஸ்டேட்டு முன்னாடி ஒன்றா தான் இருந்தது. அதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக மற்ற கோவிலெல்லாம் கூட்டம் அதிகமாக இவங்க கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி விதிமுறையை கொண்டு வந்தாங்க. இதில் ஒரு விஷயம் சொல்லணும், கண்டிப்பாக இதே மாதிரி கூட்டம் சபரிமலைக்கும் போயிட்டு தான் இருக்காங்க. அவங்கள்ட்டேருந்து யாரும் சிறப்பு கட்டணம் வாங்குறதே கிடையாது.
வசூல் பண்ணுறது இல்லையே.
எல்லாரும் பொறுமையாக நின்று தரிசனம் பண்ணிட்டு தான் வர்றாங்க. அது முக்கியமான விஷயம். நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில், எங்கெங்கே கூட்டம் அதிகம், பக்தர் அதிகம் வர்றாங்களோ அவங்ககிட்டேருந்து எப்படி காசை பிடுங்கலாம் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துடன் ஏற்படுத்தியது தான் இந்த சிறப்பு தரிசனம். பல காலங்களுக்கு முன்னாடி கவர்மெண்ட்டு லாயல்ட்டி கார்ட்ஸ் கொண்டு வந்தாங்க. லாயல்ட்டி கார்ட்ஸ்னாக்க நீ கோயிலுக்கு 1 லட்ச ரூபா கொடுங்க, 2 லட்ச ரூபா கொடுங்க, உங்களுக்கு கோல்டு கார்டு கொடுப்போம், பிளாட்டினம் கார்டு கொடுப்போம், அந்த மாதிரிலாம் கூட. இப்போ இவங்க அரசு கோவில் நிலத்தை பாதுகாத்து வருமானம் ஈட்ட வேண்டிய நோக்கத்துடன் ஏற்பட்ட சட்டம் அறநிலையத்துறை சட்டம். அதை விட்டுட்டு இவங்க அங்கேருந்து கோவில் சொத்தை பராமரிக்காமல் கோவிலில் சுரண்டி வர்ற பக்தர்களிட்டிருந்து பணம் எப்படி சுரண்டலாம் அந்த நோக்கத்தான் செயல்பட்டு இருக்காங்க. ஏன்னா கோவிலெலாம் இப்போ கண்டிப்பாக ஒரு சுற்றுலா தலங்களாக மாறிவிட்டன. இந்த விஷயத்தில் இப்போ சரி, வருமானம் தரிசனத்துக்கு கட்டணம்னு ஆரம்பிச்சிட்டாங்க. அதுலேயும் பல முறைகேடுகள் இருக்குது. பல வருஷங்களுக்கு முன்னாடி ஒரு உயர்நீதிமன்ற நீதிபதியே வடபழனி கோவிலுக்கு போய் அவர் ஒரு தரிசன கட்டணம் வாங்கி போடப்பட்ட
போய் டிக்கெட்டில் இருந்த அமௌண்ட்டு வேறு, வாங்கப்பட்ட அமௌண்ட்டு வேறு அப்படிங்கிறது குற்றச்சாட்டு இருந்தது.
அந்த மாதிரி ஒரு பெரிய சர்ச்சை ஏற்பட்டது. இப்போது நீங்கள் கேட்ட கேள்விக்கு சுருக்கமான பதில், அந்தந்த ஸ்தலங்கள், அந்தந்த இடங்கள், அங்கே இருக்கிற மக்கள் எந்த தடையுமின்றி தரிசனம் செய்ய அவங்களுக்கு உரிமை இருக்குது. அவங்ககிட்டேருந்து சிறப்பு தரிசன கட்டணம் வாங்குறதுங்கிறது தவறு. இதில் ஒரே ஒரு எக்ஸாம்பிள் சொல்லிடுறேன் நான். நீங்கள் காசி விஸ்வநாதர் கோவில், அதுவும் கவர்மெண்ட்டு கையகப்படுத்த கோவில் தான் அது. அங்கே இன்றைக்கும் காலையில் 4 மணி 3:30 5 மணி வரை தனி தரிசனம் அந்த காசியை சேர்ந்த மக்களுக்கு கட்டணம் இன்றி அனுமதி இன்றைக்கும் உண்டு.
உள்ளூர் வாசிகள்,
அவங்க என்ன செய்கிறாங்கன்னாக்கா, அந்த மக்களுடைய பக்திப்படி காலையில் எழுந்து நீராடி கங்கை ஜலத்தை எடுத்து வந்து அவங்க தரிசனம் செய்து அபிஷேகம் செய்கிறாங்க.
உள்ளூர் வாசிகள்
அதுக்கு எந்த விதமான கட்டணம் கிடையாது. ஆனால் அதை தவிர சிறப்பு கட்டணம் உண்டு, அதுக்கு தனி கியூ உண்டு. ஆனாக்கா அந்த கோவிலில் ஃப்ரீ, அந்த ஃப்ரீ யாருக்கு?
உள்ளூர்வாசிகள்.
உள்ளூர் வாசிகளுக்கு இது உண்டு. அந்த நிலைப்பாடில் பார்த்தீங்க, என்ன நிலைப்பாடுனாக்கா அந்தந்த கோவில்கள் அந்தந்த ஊர் மக்களுக்கு தான் சொந்தம், அவங்க நலனுக்காக ஏற்படுத்தியவை. அதனால் அவங்களிருந்து சிறப்பு தரிசனம் கேட்பது தவறு. இங்கே அதான் எங்களுடைய மனப்பாடு.
ஆனால் மக்கள் போராட்டத்தை தொடர்ந்து முன்னெடுத்துக்கிட்டு இருக்காங்க
இது எதுக்கு போராடணும்? அங்கங்கே அறங்காவலர் இருந்தாக்கா அவங்களோட பேசி முடிச்சுக்கலாமே.
உள்ளூர்லேயே.
இதுக்கு இது கமிஷனர், ஜாயின்ட் கமிஷனர், கமிஷனர் எதுக்கு இது வரணும் உள்ள? அந்த அறங்காவலர்கள் தவறான முடிவு எடுத்தாக்க முறையிட வேண்டிய இடம் கமிஷனர். இப்போ அவங்களே இதை பண்ணாக்க யார்கிட்ட போய் முறையிடுறது?
இது இப்போ எல்லா பிரச்சனையும் சுற்றி மையப்புள்ளியாக வந்து சேருவது அறங்காவலர் நியமனத்தில் அறங்காவலர்கள்.
தகுதி வாய்ந்த அறங்காவலர்கள் இருக்க வேண்டும். அந்த அறங்காவலர்கள் செம்மன செயல்படுகிறார்களா இல்லையா என்று கண்காணிக்கிற கடமை கமிஷனருக்கு உண்டு. அதை ஏன் அவர் செய்யறதில்லை?
நேர்களே, மீண்டும் ஒரு அரசு கையில் ஆலயங்கள் நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.